நம்ம முருகவேல்னு எங்கள் தோழர், அவருடைய நண்பர், என்னுடைய நண்பர், அவருடைய ஒரு சின்ன வெளியீடு ஒன்று, இவன் நம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு நடராஜனுடைய ஒரு சின்ன ட்ராவல், அந்த சினிமா கிரிக்கெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியல் இதெல்லாம் ஒரு பேசுகிற புத்தகம். அதனுடைய வெளியீடு சும்மா ஸ்டாலில் தான். இப்போ தான் புத்தகங்களுக்கான வெளியீட்டு விழாலாம் இப்போ தான் வைக்கிறோம். அப்போல்லாம் புத்தகங்கள் இங்கேருந்து நேராக போயிடும், அங்கங்கே வெளியிட்டுப்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். புத்தக கண்காட்சியில் அந்த புத்தகத்தை ஒன்று ஒரு என் ஃப்ரெண்டு கார்த்திக் வருவான் அப்படின்னாரு. அப்போ வந்தார். அப்போ தான் தோழர் அறிமுகம். அது பிறகு ஒரு நாளில் சொன்னார், அப்போ தான் சந்தித்தோம். அதுக்கு பிறகு ஐக்கியமாயிட்டார் தோழர். நன்சை பிரசுரத்துலையும் சீர்வாசத்துலையும் அவரும் ஐக்கியமாயிட்டார். கார்த்திக் தோழரோடு முப்பத்தி ஆறாம், அந்த குகனோடு அறுபதாம் முப்பத்தி ஆறானும் அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு ஒரு நாள் சொன்னார், தோழர் நான் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இனி வேலைக்கு போவோம், அந்த எழுதுறதெல்லாம் விட்டுருவோன்ட்டு தான் தோழர் நான் அங்கே வந்தேன், ஆனால் நீங்கள் என்னை எழுத வச்சுட்டீங்க தோழர் அப்படின்னு சொன்னார். எனக்கு அது ஞாபகத்துக்கு வருது. இந்த புத்தகத்தை அவர் முடிச்சுட்டு எனக்கு அந்த இதை கொடுத்த போது நான் முதல்ல படிச்சுட்டு முதல் ஒரு பத்து பதினஞ்சு பக்கம் படிக்கும்போது அதை ஒரு சினிமாவை கற்றுக் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அது ஒரு ஷார்ட் பை ஷார்ட் அதை எப்படி பார்க்கணும், அதில் இருக்கக்கூடிய முரண்கள் என்ன, அப்படியே ஒவ்வொரு விஷயமா ரொம்ப நுணுக்கமாக வந்து எனக்கு அதை படிக்க ரொம்ப முதல்ல கொஞ்சம் படம் பார்த்த நமக்கு அந்த படத்தை பற்றி இப்படி எழுதுறது வந்து திரும்பவுமே இன்னொரு முறை படத்தை பார்க்குற மாதிரி சலிப்பாக இருந்துச்சு. ஆனால் அது பின்னாடி போக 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 அது நம்மளை உள்ளே அப்படியே இழுத்துட்டு அந்த அவரை சொல்கிற அப்படியே கற்றுக் கொடுக்குற சினிமாவை கற்றுக் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. உண்மையாகவே அது சினிமாவை கற்றுக் கொடுக்குற புத்தகம் தான் அந்த புத்தகம். அப்புறம் அதை முடிச்சுட்டு முதல்ல மாநகரம் தான் இருந்துச்சு அது. அதுக்கு பிறகு அடுத்தடுத்த படங்கள் எழுதினார். எனக்கு பின்னாடி கொஞ்சம் போயிட்டு என்ன தோழர், முன்னாடி அந்த மாநகரத்தை பற்றி அவ்வளோ எழுதியிருக்கீங்க, பின்னாடியெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இல்லை, படமே மாநகரத்தை பற்றி தான் அதாவது எழுதுறாப்புல கொஞ்சம் இருந்துச்சு, அதுக்கு பிறகு படங்கள் எப்படி இருந்துச்சு, அதனால் அதெல்லாம் எழுத ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னார். சார்பட்டா அவர் வந்து முகநூலில் எழுதினார் அந்த படம் வந்திருந்த போது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன் அது ஒரு சின்ன வெளியீடு நம்ம கொண்டு வரலாமே நன்சையில் எழுதணுன்னே ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தார் இந்த சார்பட்டா. இங்கே கூட விற்பனைக்கு வச்சுருக்கோம். அது மாதிரி ஜெய்பீம் வந்த போதும் அது பண்ணியிருந்தார், அதையும் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன. நிறைய பசங்க வாங்குவாங்க, புத்தகம் கட்சிலாம் போகிறோம்ல, பசங்க ஏய் ஜெய்பீம்டான்னு அந்த புத்தகத்தை அள்ளிடுவாங்க. அப்படியே சினிமா குறித்த பசங்க அந்த அவங்களுக்கு சரியான சினிமாவை நம்ம சொல்லணும்ல, அது பசங்களை மனசில் வச்சு தான் நம்ம பதினொன்று ப்ளஸ்ஸு பதினஞ்சு ப்ளஸ் மனசில் வச்சு தான் அந்த மாதிரி சின்ன வெளியீடு நம்ம கொண்டு வர்றது. ரொம்ப பசங்க ஆர்வத்தோடு எடுப்பாங்க. எடுத்துகிட்டு படிச்சுட்டு அவருக்கு ஃபோன்லாம் ஃபோன்லாம் பண்ணி பேசியிருக்காங்க. கோயம்புத்தூரில் பசங்க அப்படியே வந்து குமிவாங்க. பசங்களை கூப்பிட்டு வச்சு கேள்வி கேட்போம், ஏதாவது பதில் சொன்னால் புத்தகத்தை ஃப்ரீயாக கிஃப்டாக கொடுப்போம். ஒருத்தன் ஏதாவது வாங்கிட்டான்னா அவன் போய் ஒரு பத்து பேர் அழைச்சிட்டு வருவான், ஏய் அங்கே புக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்கடா வாங்கடான்ட்டு. அண்ணா ஆ கேள்வி கேளுங்க, இந்த இதில் கேள்விகளை நீங்கள் கேட்கிறீங்களா? ஆமாம், கேள்வி கேட்டால் புக்கு ஃப்ரீயாமல கூப்பிட்டு கேட்போம், தம்பி ஜாதி இருக்கலாமா, ஜாதி சரியா தப்பா? நான் ஜாதி தப்புனா பசங்க எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன் தப்பு என்னன்னா எல்லா வழக்கத்தும் எல்லாரும் ஒன்றுண்ணே, எல்லாரும் சமண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாதி எழுத்துன்னு சொல்லி ஒரு புத்தகம். ம் நீ சினிமா பார்ப்பியா? பார்ப்பேன், யாரை பிடிக்கும்? ஒருத்தர் சொல்லுவான். ஏதாவது ஒன்று சொன்னால் இந்தா உனக்கு ஒரு சார்பட்டா ஃப்ரீ. இப்படி அங்கேருந்து போயிட்டு வருவோம். அண்ணா ஏதோ கேள்வி கேட்டால் புத்தகம் கொடுங்களா, கேளுங்கண்ணா அப்படியே அவன் ரெடி ஆகிட்டு சொல்லுவான். ஆ கேளுங்கண்ணா, எது கேட்டாலும் நான் சொல்ல தயாராக கேட்பான். எப்பா என்னப்பா ஏதாவது கேள்வி கேட்போம், இப்போ சொல்லுவான் புத்தகம். இந்த மாதிரி ஒரு புத்தகம் ஆச்சுன்னா ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் புத்தகம் கொடுப்போம். அவரும் வந்து கோயம்புத்தூரில் கூட இருந்தார் புக் ஃபேரில். அது எங்களுக்கு ஒரு பெரிய ஜாலியாக இருக்கும் அந்த பசங்களோட உரையாடுறதெல்லாம். அவங்களுக்காக தானே அந்த புத்தகங்கள்லாம் இந்த விலைக்கு நம்ம போடுறது அப்படின்ட்டு. அது அந்த புத்தகம் சார்பட்டிலேருந்து ஜெய்பீம்லேருந்து இன்றைக்கி அது ஒரு சிறு வெளியீடுகள்னு அவரே சொல்கிறாரு. இது ஒரு புத்தகங்கிற அளவுக்கு அது வந்திருக்கு. இன்னும் இது குறித்து அவ்வளோ சினிமா சார்ந்து அவ்வளோ ஒரு அந்த நுட்பமாக அவர் பார்க்குற பார்வை எல்லாமே இன்னும் சினிமா குறித்து தமிழில் இந்த இடத்துல ஒரு பெரிய வெற்றிடம் இருக்குது. அது அவர் நிறைய எழுதுவார். இந்த அனுபவங்களை அவர் பகிர்ந்துக்கிறதுக்கு அவருடைய ஏற்புரை வழங்க தோழர் கார்த்திக் அவர்களை அழைக்கிறேன்.